திருமா கையில் எடுத்த அடுத்த லிஸ்ட் மொத்தமும் போச்சு கதறும் கூட்டணி தல. தமிழக அரசின் கொள்கை விளக்க குறிப்பில் கிடைத்திருக்கும் தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் டாஸ்மாக் வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விட ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து நான்கு கோடி ரூபாய் கூடுதலாக டாஸ்மாக் வருமானம் கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் விற்பனையை மாதா மாதம் ஐந்து சதவீதம் அதிகரிக்க இலக்கு நிர்ணயித்திருப்பதாகவும் தகவல் பரவி வருகிறது. இதுகுறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், தமிழ்நாட்டில் அரசு மதுக்கடைகளில் கடந்த ஜூன் ஜூலை மாதங்களில் மது விற்பனை நான்கு சதவீதம் குறைந்திருப்பது குறித்து தமிழக அரசு பெரும் கவலை கொண்டிருப்பதாகவும், மது விற்பனை இலக்கை எட்டும் வகையில் மது விற்பனையை ஒவ்வொரு மாதமும் ஐந்து சதவீதம் அளவுக்கு அதிகரிக்க வேண்டும் என்று டாஸ்மாக் அதிகாரிகளுக்கு நிர்வாகம் ஆணையிட்டிருப்பதாகவும் ஊடகங்களில் வெளியாகியிருக்கும் செய்திகள் அதிர்ச்சியளிக்கிறது. மக்கள் நலன் காப்பதாக கூறிக்கொள்ளும் அரசு மது விற்பனையை அதிகரிக்க இலக்கு நிர்ணயித்து செயல்படுவது கண்டிக்கத்தக்கது. மது விற்பனையை அதிகரிப்பதற்காக விற்பனை அதிகாரிகள் மதுக்கடைகளுக்கு செல்ல வேண்டும் என்றும், மது விற்பனை இலக்கு எட்டப்படவில்லை என்றால் மாதாந்திர கூட்டத்தில் விளக்கமளிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் அதிகாரிகளுக்கு வாய்மொழியாக டாஸ்மாக் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்திருக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேபோல விற்பனை இலக்கை தொடர்ந்து இரு மாதங்களுக்கு எட்ட தவறும் விற்பனையாளர்களிடம் விளக்கம் கேட்டு குறிப்பாணை அனுப்பப்படும். அதன் பிறகும் விற்பனையை அதிகரிக்கவில்லை என்றால் அவர்கள் இடமாற்றம் செய்யப்படுவார்கள் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் நடப்பது மக்கள் நல அரசா, மது ஆலை அதிபர்கள் நல அரசா என்றே ஐயம்தான் ஏற்படுகிறது. மது விற்பனை குறைந்தால் ஆஹா, மக்கள் மது போதையிலிருந்து விடுபடுகிறார்களே என்று நினைத்து மகிழ்ச்சியடைய வேண்டியது அரசுதான். ஆனால் மகிழ்ச்சி அடைவதற்கு மாறாக பதற்றம் அடைவது ஏன் என்பதுதான் புரியவில்லை. மது விற்பனைக்காக ஒருபோதும் இலக்கு நிர்ணயம் செய்வது இல்லை. கள்ளச்சாராயம் பெருகிவிடும் என்பதற்காகத்தான் அரசு சார்பில் மது வணிகம் செய்கிறோம் என்று முதலமைச்சரும் மதுவிலக்குத்துறை அமைச்சரும் பல்வேறு தருணங்களில் கூறி வருகிறார்கள். ஆனால் இன்னொரு புறம் மது வணிகத்திற்கு அரசே இலக்கு நிர்ணயித்திருப்பது தலைகுனிய வேண்டிய செயலாகும். மது வணிகத்தை விற்பனையாளர்கள் எவ்வாறு அதிகரிப்பார்கள் என்பது புரியவில்லை. சாலையில் செல்வோரை எல்லாம் மது குடித்துவிட்டு செல்லுங்கள் என்று விற்பனையாளர்கள் அழைக்க வேண்டும் என்று அரசு எதிர்பார்க்கிறதா என்று தெரியவில்லை. மது விற்பனை மூலம் கிடைக்கும் வருமானம் தொழுநோயாளியின் கைகளில் இருக்கும் வெண்ணெய்க்கு ஒப்பானது என்று பேரறிஞர் அண்ணா கூறினார். ஆனால் அவர் வழியில் வந்ததாக கூறிக்கொள்ளும் அரசுகளோ அந்த வெண்ணெய்க்காக அலைகிறது. மது விற்பனை மூலம் கிடைக்கும் வருவாயை கொண்டுதான் அரசை நடத்த வேண்டும் என்றார் அதைவிட அவமானம் எதுவுமே இல்லை. படிப்படியாக மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்படும் என்று அறிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரது பதவிக்காலம் முடிவதற்குள் அனைத்து மதுக்கடைகளையும் மூடி மதுவிலக்கை ஏற்படுத்த வேண்டும். எந்தெந்த மாதங்களில் எவ்வளவு மதுக்கடைகள் மூடப்படும் என்பது குறித்த கால அட்டவணையையும் தமிழக அரசு வெளியிட வேண்டும் என்று அறிக்கை வாயிலாக தமிழக அரசை கண்டித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் தன்னுடைய அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் thirumavalavan பேசுகையில், இந்தியாவில் ஒரு சில மாநிலங்களை தவிர அனைத்து மாநிலங்களிலும் மதுபான வியாபாரத்தை ஐ ஏ எஸ், I P S படித்த அதிகாரிகள் அந்த பணிகளை மேற்கொள்கின்றனர். ஆண்டுதோறும் அதன் லாபத்தை பெருக்குவதற்கு செயல் திட்டங்கள் வரையறுத்து தீவிரப்படுத்தி வருகிறார்கள் என்று தன் பங்கிற்கும் திமுக அரசின் தலையில் கொட்டியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் கள்ளக்குறிச்சி விசச்சாராயம் சம்பவத்திற்கு எதிராக சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் vck நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் thirumavalavan டாஸ்மாக் மீது பகிரங்க குற்றச்சாட்டை வைத்தார். அதாவது டாஸ்மாக்கில் விற்கப்படும் சில மதுபானங்களின் பாட்டில்கள் சீல்கள் உடைக்கப்பட்டு அதில் கள்ளச்சாராயம் கலக்கப்படுகிறது என்று பேசினார். ஏற்கனவே ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தில் ஆரம்பத்தில் கலந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டு பிற கூட்டணி கட்சிகளையும் அதே முடிவை எடுக்க வைத்து இறுதியில் ஏப்ரல் ஃபூல் என்பது போல் முதல்வர் உட்பட ஒட்டுமொத்த அமைச்சரவையும் ஏதோ ராஜ்பவனில் அமைச்சரவை பதவியேற்பு விழாவிற்கு சென்றது போல் சென்றது திமுக கூட்டணி கட்சிகளுக்குள் விரிசலை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருடங்களுக்கு மேல் இருந்தாலும் இப்பொழுதிருந்தே திமுக கூட்டணி கட்சிகள் கம்பு சுத்த தொடங்கிவிட்டனர். இது திமுகவிற்கு பெரும் பின்னடைவுதான் என அரசியல் விமர்சகர்களும் கருத்து கூறி வருகின்றனர். மேலும் திருமா பேசி வருவதை பார்த்தால் இரண்டாயிரத்தி பதினாறில் கம்யூனிஸ்டுகள், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து உருவாக்கிய மக்கள் நல கூட்டணி கட்சிகளை அப்படியே அதிமுக பக்கம் இழுத்துச் செல்ல திருமா முயற்சி செய்தாலும் செய்வார். கூட்டணி கட்சிகளுடன் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர்களுடன் கூட்டணி வைத்து அரசு அதிகாரத்தில் அதிகமாக பங்கேற்பதும் தலித்தியத்தின் ஒரு பகுதிதான் என்ற சிந்தனையில் இருப்பவர் thirumavalavan. இப்படி இருக்க ஒருபுறம் காங்கிரஸ் கட்சிக்கு Edapadi அறுபது தொகுதிகளை வழங்க தயாராக இருப்பதால் பேச்சு இருந்து வருகிறது. நான்கு ஐந்து தொகுதிகளுக்காக இவர்களிடம் நிற்பதை விட்டுவிட்டு இரண்டு மடங்கு அதிகமான தொகுதிகளில் போட்டியிடலாம், கட்சியின் பிம்பத்தை பெரிதாக கட்டமைக்கலாம் என thirumavalavan திட்டமிட அதிக வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் விமர்சகர்களும் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.